விண்ணப்ப படிவத்தினை பூரணப்படுத்த முன்னர் அறிவுறுத்தல்களை நன்கு வாசிக்கவும். விண்ணப்பத்தின் பகுதி ஒன்றினை இணைய வழியில் சமர்ப்பித்தல் வேண்டும். அத்தோடு பின்வரும் ஆவணங்களை தரவேற்றம் செய்தல் வேண்டும். விண்ணப்பத்தில் 11வது பகுதியை தரவிறக்கம் செய்து தொழில் தருணரால் அங்கத்தவரின் பங்களிப்பு தொகை செலுத்தல் பற்றிய விவரங்களை பூரணப்படுத்தி தரவேற்றம் செய்தல் வேண்டும். அறிவுறுத்தல் பத்திரத்தை நன்கு வாசித்து எங்களால் கோரப்பட்டுள்ள ஆவணங்களோடு தொழில் தருணரினால் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்பத்தோடு ஊடுகதிர் செய்து அதனை PDF கோவையாக மாற்றவும். பின்பு அந்த PDF கோவையினை ETF அங்கத்தவரின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்துக்கு பெயர் மாற்றம் செய்து தரவேற்றம் செய்யவும். தேவையான ஆவணங்கள்: மாணவன் மாணவியினுடைய பிறப்பு சான்றிதழின் நிழல்பட பிரதியொன்றை அத்தாட்சிப்படுத்தி சமர்ப்பித்தல் வேண்டும். பாடசாலை அதிபரினாலேயே அத்தாட்சிப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்ற அவசியமில்லை. சமாதான நீதவான், கிராம சேவகர் அல்லது சட்டத்தரணி ஒருவரால் அத்தாட்சிப்படுத்த முடியும். பிள்ளையின் பெறுபேற்று அட்டவணையின் பிரதியொன்றை சமர்ப்பித்தல் வேண்டும். உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இணையதளத்தின் மூலம் பெற்றுக்கொண்ட பிரதியொன்றை சமர்ப்பிக்கவும். அங்கத்தவரின் தேசிய அடையாள அட்டையின் நிழல் பிரதியொன்று தொழில் தருணரினால் உறுதிப்படுத்தி சமர்ப்பித்தல் வேண்டும். பின்வரும் குறைபாடுகள் காணப்படுமாயின் அதற்காக சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களை தரவேற்றம் செய்தல் வேண்டும். மாணவனின் மாணவியின் பெறுபேற்று பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் மற்றும் பிறப்பு சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர்களுக்கு இடையில் வேறுபாடு இருப்பின் அந்த இரு பெயர்களினாலும் அழைக்கப்படும் மாணவன் மாணவி ஒரே நபர் என பாடசாலை அதிபரினால் உறுதிப்படுத்தப்பட்ட கடிதம் ஒன்று சமர்ப்பிக்கப்படல் வேண்டும். மாணவன் மாணவியினுடைய பிறப்பு சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள தந்தை அல்லது தாய் அல்லது பாதுகாவலரின் பெயர் மற்றும் அவர்களது தேசிய அடையாள அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் ஆகியவற்றுக்கிடையில் வேறுபாடுகள் இருக்குமாயின் அப்பெயர்களினால் அழைக்கப்படுபவர் ஒரே நபர் என கிராம அலுவலரால் உறுதிப்படுத்தி பிரதேச செயலாளர் மூலமாக மேலொப்பம் இடப்பட்ட கடிதம் ஒன்று சமர்ப்பிக்கப்படல் வேண்டும். தொழில் தருணரினால் விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அங்கத்தவருடைய பெயர், படிவத்தின் மூலம் அனுப்பப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் மற்றும் தேசிய அடையாள அட்டையில் உள்ள பெயர் ஆகியவற்றுக்கிடையில் வேறுபாடுகள் இருக்குமாயின் அப்பெயர்களினால் அழைக்கப்படுபவர் ஒரே நபர் என தொழில் தருணரினால் உறுதிப்படுத்தப்பட்ட கடிதம் ஒன்று சமர்ப்பிக்கப்படல் வேண்டும். விண்ணப்பம் பாதுகாவலரினால் சமர்ப்பிக்கப்படுமாயின் அவர் சட்ட ரீதியான பாதுகாவலர் என்பதை உறுதி செய்வதற்கு தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தல் வேண்டும். பெற்றோர்களில் இருவரும் ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதியத்தில் அங்கத்தவராக இருப்பின் ஒருவர் மாத்திரமே விண்ணப்ப படிவத்தினை சமர்ப்பித்தல் முடியும். மாணவர் அல்லது மாணவி ஒருவர் சார்பில் ஒரே ஒரு விண்ணப்பத்தை மட்டுமே சமர்ப்பிக்க முடியும். எக்காரணம் கொண்டும் தயவு செய்து ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதை தவிர்த்துக் கொள்ளவும். மாணவர் அல்லது மாணவி புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய போது பரீட்சைக்கு தோற்றிய மாதத்துக்கு முன்னரான 12 மாதங்களுக்குரிய உதவித்தொகை பரீட்சைக்கு தோற்றிய மாதம் முடிவடைவதற்கு முன்னர் தொழில் தருணரினால் செலுத்தப்பட்டிருத்தல் வேண்டும். தொழில் தருணரினால் வைப்பு செய்யப்பட்ட உதவித்தொகை தொடர்பான அரையாண்டு திரட்டுகள் அல்லது இணையவழி பற்றிய அறிக்கைகளும் சபைக்கு அனுப்பப்பட்டிருத்தல் வேண்டும். சுயதொழில் அங்கத்தவர் பரீட்சை நடைபெற்ற மாதத்துக்கு முன்னரான 36 மாதங்களுக்குரிய உதவித்தொகைகள் பரீட்சைக்கு தோற்றும் சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக செலுத்தப்பட்டிருத்தல் வேண்டும். 2025 மார்ச் 30ஆம் தேதிக்கு முன்னர் www.ntfh.lk இணையதளத்துக்கு பிரவேசித்து 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் திட்டத்தின் கீழான விண்ணப்பத்தை பூரணப்படுத்தி தரவேற்றம் செய்யவும்.
மேற்கூறிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத மற்றும் பூரணமற்ற, தெளிவற்ற, தவறான தகவல்களை உள்ளடக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவங்கள் மற்றும் தாமதித்து கிடைக்கப்பெறும் விண்ணப்ப படிவங்கள் நிராகரிக்கப்படும். மாவட்ட மட்டத்தில் அதிகூடிய புள்ளிகளை பெற்ற 9000 மாணவர்களுக்கு மாத்திரமே நிதி உதவி வழங்கப்படும். பயனாளிகளை தெரிவு செய்வது தொடர்பான இறுதி முடிவு ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதிய சபையின் பணிப்பாளர் சபையினால் எடுக்கப்படும்.